சபாநாயகர் அப்பாவு கூட எழுதி வைத்துத்தான் படிக்கிறார் என்று அதிமுக எம்எல்ஏ இசக்கி சுப்பையா தெரிவித்துள்ளார். சட்டசபையில் அதிமுக எம்எல்ஏ இசக்கி சுப்பையா கூட்டுறவு தொடர்பாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். அவர் கூறிய குற்றச்சாட்டுகள் சபை குறிப்பில் இருந்து நீக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார். அதைத் தொடர்ந்து நடந்த விவாதத்தில் அமைச்சர் பெரிய கருப்பன், உறுப்பினர் இசக்கி சுப்பையா எழுதி கொண்டு வந்ததையெல்லாம் படித்தால் நன்றாக இருக்காது என்றார். அதற்கு இசக்கி சுப்பையா, தொகுதி மக்களிடம் இருந்து எனக்கு வந்த தகவல்களை தான் பேசுகிறேன், இல்லையென்றால் மறுக்கட்டும், அதற்காக நான் எழுதி வைத்து படிப்பதாக அமைச்சர் கூறுவது சரியல்ல. சபாநாயகர் கூட காலையில் வந்தவுடன் திருக்குறளை பார்த்துத்தான் படிக்கிறார், அதனால் அவருக்கு தெரியாது என்று அர்த்தமில்லை, எங்களுக்கு தெரியும், தகவல்கள் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக பார்த்து படிக்கிறோம், அமைச்சர்கள் கூட பார்த்துத்தான் படிக்கின்றனர் என்று நினைக்கிறேன் என்று கூறினார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு, புள்ளி விவரங்கள் இருந்தால் பார்த்துத்தான் பேசுவர், அதில் தவறில்லை என்று கூறினார். அமைச்சர் துரைமுருகன் பேசுகையில், சட்டசபையில் யாரும் படிக்கக்கூடாது என்பதுதான் விதி. நான் எம்எல்ஏவான புதிதில் அன்றைய குடியாத்தம் எம்எல்ஏ துரைசாமி குறிப்புகளை வைத்து பேசிக் கொண்டிருந்தார். சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து சபையை நடத்தி கொண்டிருந்த ஜோதியம்மாள் அதை அனுமதிக்கவில்லை, பார்த்து பேசக்கூடாது என்றார். அப்படி கண்டிப்பு இருந்த காலம் அது. இந்த சூழல் மாறி இப்போது படிப்பதை தவிர யாரும் பேசுவதில்லை என்று கூறினார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு, சபாநாயகராக பழனிவேல்ராஜன் இருந்தபோது எழுதி வைத்ததை பார்த்து பேச யாரையும் அனுமதிக்க மாட்டார் என்றும் விவாதம் நடைபெற்றது. சபாநாயகர் அப்பாவு ஒருதலைபட்சமாக செயல்படுகிறார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டசபை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்டசபையில் எதிர்க்கட்சி வைக்கிற கோரிக்கையை நிராகரித்து எங்களை பேச அனுமதிக்காமல் வேறு கட்சி தலைவரை சபாநாயகர் பேச வைப்பது எந்த விதத்தில் நியாயம்? சட்டசபையில் சபை முன்னவர் எழுந்து எதிர்க்கட்சித் தலைவர் பேச அனுமதிக்க வேண்டும் என்று கூறிய பிறகே நான் பேச வாய்ப்பு கொடுத்தார். சபாநாயகர் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு வருகிறார். கடந்த 2023 முதல் கவன ஈர்ப்பு தீர்மானம் மீதான விவாதம் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்று சபாநாயகர் அறிவித்தார். இம்மாதம் 1ஆம் தேதி காவிரி குண்டாறு இணைப்பு குறித்து எங்கள் கட்சியை சேர்ந்த விஜயபாஸ்கர் பேசினார். அவர் பேசியது நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. கடந்த மாதம் 26ஆம் தேதி திருச்செந்தூர், ராமேஸ்வரம் கோவில்களில் கூட்ட நெரிசலில் பக்தர் உயிரிழந்தது குறித்து அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பேசியதும் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படவில்லை.
ஆளும் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் பேசுகிற போது நேரலையில் ஒளிபரப்பு செய்கின்றனர். அதிமுக உறுப்பினர்கள் பேசினால் செய்வதில்லை. இதைத்தான் எதிர்க்கிறோம். எங்கள் கட்சி உறுப்பினர் கேள்விக்கு அமைச்சர் பதிலளிப்பதை மட்டும் ஒளிபரப்புகின்றனர். என்ன கேள்வி கேட்டோம் என்பது தெரிய வேண்டாமா என்றும், சட்டசபை தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்ததும் சபை நிகழ்வுகள் நேரலையில் ஒளிபரப்பப்படும் என்று உறுதியளித்தனர். 4 ஆண்டுகளாகியும் நிறைவேற்றவில்லை. டாஸ்மாக் நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தபோது எங்களை வெளியேற்றிவிட்டனர். அதன்பின் முதல்வர் பேச சபாநாயகர் அனுமதி வழங்குகிறார். முதல்வர் பேசுகிற போது எங்களை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். அது சட்டசபை குறிப்பில் பதிவாகியது. ஆனால் மக்கள் பிரச்சனையை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதை சபை குறிப்பில் பதிவு செய்வது இல்லை. சர்வாதிகார போக்குடன் செயல்படுகின்றனர். முதலமைச்சருக்கு தில், திராணி, தெம்பு இருந்தால் எங்களுக்கு பேச வாய்ப்பளித்து அதற்குரிய பதிலை பதிவு செய்தால் வரவேற்போம். கோழைத்தனமாக எங்களை வெளியேற்றிவிட்டு வேண்டுமென்றே எங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்கிறார். எங்கள் உரிமையை பறிக்கிற போது அதை கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திமுகவினர் எத்தனை முறை வெளிநடப்பு செய்தனர். அப்போது நாங்கள் கிண்டல் செய்யவில்லை, அவர்களை மதித்தோம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் தனது 92வது வயதில் வயது மூப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சினை காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 12:15 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது மறைவுக்கு பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டம் இன்று காலை தொடங்கியவுடன் குமரி அனந்தன் மறைவுக்கு இரங்கல் தீர்மானத்தை பேரவைத் தலைவர் அப்பாவு வாசித்தார். இதனைத் தொடர்ந்து பேரவையில் அனைத்து உறுப்பினர்களும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குஜராத் சென்றிருந்த முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரத்திற்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. வடக்கு சீனாவின் ஹெபே மாகாணத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 20 பேர் உயிரிழந்துள்ளனர். கரீபியன் தீவு நாடான டொமினிக்கன் ரிபப்ளிக் தலைநகர் சாண்டோ டொமினிகோவில் இரவு நேர கேளிக்கை விடுதியில் மேற்கூரை சரிந்து விழுந்ததில் 66 பேர் உயிரிழந்துள்ளனர். 160 பேர் படுகாயமடைந்துள்ளனர். அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்ள இணைந்து செயல்படுவோம் என்று இந்தியாவுக்கு சீனா அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக சீன தூதரக செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சீனா இந்தியா பொருளாதார வர்த்தக உறவு இருதரப்பு நன்மைகளை அடிப்படையாக கொண்டது. அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்கொள்ளும் உலகின் 2 வளர்ச்சியடைந்த நாடுகள் இணைந்து செயல்பட்டு இந்த கடினமான சூழ்நிலையை கடக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தவறுக்கு மேல் தவறு செய்கிறது என்று சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ட்ரம்ப் வர்த்தக போரை தொடர்ந்தால் இறுதி வரை எதிர்த்து போராடுவோம் என்றும் சீனா தெரிவித்துள்ளது.